bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் அன்பான வணக்கங்கள். மீன ராசி மீன லக்னத்திற்கான Guru Vakkira peayarchi பலன்கள் வந்து காணப்படும். அக்டோபர் 9ஆம் தேதியிலிருந்து வருகின்ற 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் அவருடைய வக்ர நிலை இருக்கும். அதற்கப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இந்த வக்ர காலகட்டத்தில் மீன ராசிக்கு இந்த காலகட்டம் குருவானவர் மூன்றாம் இடத்துல வந்து வக்ர நிலையை அடைகிறார். ஏற்கனவே வந்து ஏழரை சனியில் விரயரை சனியில் அல்லல்பட்டு கொண்டிருந்தாங்க. நிறைய தடை தாமதங்கள், ஒரு வேலை மாற்றம் கிடைச்சா கூட அந்த வேலையில வந்து ஒரு திருப்தியின்மை, பணி சுமை, அதே போல குடும்ப உறவுகளை விட்டு பிரிந்து இருக்கிறது. நான் ஒரு இடத்துல, என் மனைவி ஒரு இடத்துல, இல்ல ஒரு புதுசா கல்யாணம் இருந்தா கூட நாங்க ஒத்துமையா தான் இருக்கோம், கூட இருந்தவங்களால பிரச்சனைன்னு பிரிந்து இருக்கிறது. நிறைய குழப்பம். எந்த ஒரு செயலை செய்தாலுமே இது செஞ்சது வந்து ரொம்ப கரெக்டா தப்பா, இல்ல நான் கல்யாணம் பண்ணிருக்கேன் இந்த கல்யாணம் நீண்ட காலம் வரைக்கும் போகுமா, இல்ல பெண்களாக இருந்தா இந்த ஒரு புடவையை எடுத்துட்டோம், இல்ல இந்த பொருளை வாங்கிட்டோம், இது வந்து ஒருத்து தானே நான் எடுத்ததுக்கு அப்படின்னு நிறைய குழப்பம் செஞ்சிருவாங்க. செஞ்ச பிறகு அதுல ஒரு குழப்பம். இப்படி வந்து ஒரு குழப்பமும் பயமும் கலந்த ஒரு அச்சநிலை ஓடிக்கொண்டிருக்கும் போது குருவும் வக்ரமானா எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு இப்ப உங்களுக்கு குரு வந்து ஒரு சிறப்பா இருக்கிறாரு, ஒரு வக்ரமாவும் ஆயிட்டாரு, நல்லா தசாபுதியே செல்லுதுன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல தன்னம்பிக்கை, தைரியம், வீரியத்தை கொடுத்துரும். இது வரைக்கும் மூணில் குரு இருந்த ஒரு அலைச்சல் பிரிச்சல், ஒரு பணிச்சுமையை கொடுத்து ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்து கொண்டிருந்தாலும் இந்த காலகட்டம் குரு வக்ரமாகும் போது உங்களுடைய முயற்சிகள் கை கூடுவது, ஒரு நல்ல ஒரு திருமண பாக்கியம் வந்து அமைவது, கணவன் மனைவி வந்து இருக்கிற பிரச்சனையை வந்து இந்த காலகட்டம் புரிந்து கொண்டு செயல்படுவது, நம்ம மேல யார் மேல தப்பு அப்படின்னு சொல்லி, அதே போல ஒரு கடன் கிடைப்பது, கடன் சுமை குறைவது, ஒரு புத்திர பாக்கியம், புத்திரத்துக்கான அந்த வைத்தியங்கள் கை கொடுப்பது, குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் நடைபெறாமையே இருக்கவங்க திருமணம் ஆகட்டும், அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிறதாகட்டும், இல்ல அவங்களுக்கு ஒரு வந்து ஒரு நல்ல ஒரு வரன் அமைஞ்சாலும் ஒரு படிப்புக்கு இந்த மாதிரிலாம் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, அந்த விஷயங்களுக்கு நடக்குது. அதே போல இந்த காலகட்டம் வந்து ஒரு தந்தை வழி தாய் வழி உறவுகள் இருந்த வந்து ஒரு பிணக்குகள்லாம் நீங்குவது, அதே போல ஒரு நல்ல ஒரு மணி ஃப்ளோவே இல்லாம இருந்திருக்கும். ஒரு பணம் வந்தாலும் வந்து நிறைய விரயம் ஆயிருக்கும், அந்த விரயம் வந்து கொஞ்சம் மட்டுப்படுவது, இதெல்லாமே வந்து கொஞ்சம் சிறப்பா இருக்கும். உங்களுக்கு ஒரு நவம்பர் 15க்கு மேல தெரியும். ஏன்னா குருவும் வந்து வக்ர நிவர்த்தி ஆன பிறகு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் உங்களுக்கு வந்து நிறைய வந்து ஒரு தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களே கிடைக்கும். ஒரு நோயில வந்து ஒரு கஷ்டப்படுறீங்க, ஒரு ஆரோக்கிய குறைபாடு, ஒரு பண பற்றாக்குறை, இல்ல ஒரு மன அழுத்தம், இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறவங்களுக்குலாம், ஏன்னா சனியும் வந்து ராகுவும் வந்து சனியோட நட்சத்திரத்துல போறாரு, சனியும் ராகுடைய நட்சத்திரத்திலே இருக்குது. லக்ன ஏழுல ராகுவும் கேதுவும் நிறைய பெரிய பெரிய எண்ணங்கள்லாம் இருக்கும். ஆனா அதெல்லாம் வந்து இங்க இருக்க கேது வந்து நீ இவ்வளவு பெருசாலாம் ஆசைப்படாதுன்னு தட்டி வைத்து கொண்டே இருப்பார். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடைபெறும் பொழுது சந்தோஷம், அதை அப்படியே ஏத்துக்கொண்டு நீங்க செயல்பட்டுருங்க. இல்ல உங்களுக்கு தசா புத்தியும் சிறப்பு இல்ல, எங்களுக்கு வந்து இப்ப வந்து குருவும் வக்கரம் இல்லைன்றவங்க இருப்பதை வைத்து அப்படியே கடந்து வந்துருங்க. ரொம்ப ஒரு எண்ணோட்டங்கள்லாம் நிறைய வந்து அதிகப்படியான தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்த்துருங்க, குழப்பங்களை நீக்கிடுங்க. இதுக்கெல்லாம் வந்து விநாயகர் பெருமானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. விநாயகருடைய சோடச நாமங்கள் இருக்கும் இல்லையா, 16 சோடச நாமங்கள், ஓம் சுமுகாய நமன்னு ஆரம்பிக்கும். இந்த மாதிரி விநாயகர் வழிபாடை வைக்கணும். துர்கையை வழிபட்டு கொண்டு வரும்பொழுதும் உங்களுக்கு நல்லா சிறப்பா இருக்கும். அதே போல குருவுடைய வழிபாடும் வைத்துக் கொள்ளுங்க. நான் சொல்லிட்டேன் இதை ரெண்டு வகமா அந்த பலனை பார்க்கணும்னு. குரு வக்ரமா இருந்தா நடக்காத காரியத்தையும் தடைகளையும் நீக்கி நல்ல சுப நிகழ்வுகளையும், திருமணம், குழந்தை பாக்கியம், ஒரு பொருளாதார வருவாய், ஒரு வண்டி வாகன சேர்க்கை, ஒரு ரிலேஷன்ஷிப்ல ஒரு நல்ல இணக்கம், காதல் கைகூடுவது, இதெல்லாமும் செஞ்சு கொடுத்துரும். ஆரோக்கியமும் கொடுத்துரும், எல்லாத்தையும் கொடுத்துரும். குரு வக்ரமா இல்ல, தசாபுத்தியும் சிறப்பு இல்லை அப்படின்னும் பொழுது நம்ம வந்து அனைத்து வகையும் கடந்து வந்துடணும். இந்த டிப்ரெஷன் எல்லாம் குறைச்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஏற்கனவே உத்திரட்டாதி வந்து இருக்கக்கூடிய மனக்குழப்பமும், இந்த பணத்தை கொடுத்து நல்ல நண்பன் ஏமாந்துறாங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு அன்பை கொடுத்தாலே ஏமாந்துக்க கூடியவங்க. நண்பன் தாமா தெரிஞ்சு பணம் கொடுத்து ஏமாந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரம் பிரச்சனையாவே போய்கிட்டு இருக்கும். அது ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும், திருமண வாழ்க்கையா இருந்தாலும், உடல் ஆரோக்கியமா இருந்தாலும், இந்த பிளேட்டு வச்சவங்க, விபத்துல வந்து பிளேட்டு வச்சவங்க ரொம்ப பெரும்பாலும் இந்த ரேவதி நட்சத்திர குடும்பத்துல இருப்பாங்க. இல்ல அவங்களுக்கே கூட ஒரு சிலர் நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் அவங்க சுய ஜாதகம் தான் சொல்லுவோம் உறுதியாக. அதே போல இந்த காலகட்டம் புரட்டாதி நட்சத்திரத்துல இந்த குழந்தை நலன் சார்ந்த விஷயங்கள், அதே போல கடன் பெருமளவு வாங்கிட்டு கஷ்டப்படுறது, பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி தசாபுத்தி சிறப்பாக இருந்து குருவும் வக்ரமாகும் போது வக்ரமாக இருந்து நல்ல வலிமையாக இருக்கிற நிலையில அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. தசாபுத்தி சிறப்பு இல்லைன்னா கவனமா கையாண்டு வந்துருங்க. தேவையில்லாம நெகட்டிவ் திங்கிங் போடாதீங்க. இப்ப ராகு கேதுலாம் லக்ன ராசியில இருந்து தொடர்பு கொள்ளுது, ஏழாம் இடத்துல தொடர்பு கொள்ளுது அப்படின்னும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நடக்கும். அப்ப நீங்க நல்லதா நினைச்சீங்கன்னா நல்ல விதமான பலன்கள் நடக்கும். தேவையற்ற சிந்தனைகளை விதைத்தீங்கன்னா அது தேவையில்லாமல் தான் போகும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் வந்து நெகட்டிவ் திங்கிங் போடாம அப்படியே வந்து கவனமா கடந்து வந்துருங்க. இதற்கு தான் இறை வழிபாட்டை வந்து நிறைய மேற்கொள்ளணும். இறைவனை வழிபடும் பொழுதுதான் நம்மளுக்கு அந்த ஒரு நல்ல சிந்தனைகள் தோன்றும். மெடிடேஷனு, பிராணாயாமம் இதெல்லாம் பண்ணும்பொழுது நம்ம மனம் வந்து ரொம்ப ஒரு வேவரிங்கா போகாது, மன திடம் வரும். நல்லது கெட்டது எல்லா சூழ்நிலையும் வந்து ஒரே மாதிரி ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு பக்குவம் நமக்கு வந்துடும்.
இறை வழிபாடும் அதே போல ஒரு குருமார்களுடைய ஆசிகளும் இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து நீங்க சிறப்பா கடந்து வரக்கூடிய உங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியத்தை கொடுத்துரும். இந்த குரு வக்ர காலத்தில் நம்ம வந்து சிறப்பான பலன்களை பெற்றுக் கொள்வதற்கு வியாழந்தோறும் நம்ம வந்து குரு பகவானுக்கு 3 நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி கொண்டக்கடலையை வந்து நம்ம பிரசாதமாக விநியோகிக்கும் பொழுதும், இல்ல மஞ்சள் நிற ஆடை வஸ்திரம் அவருக்கு மஞ்சள் நிற மலர்களை குருநாளே நம்மளோட பெரியவர்கள் தான். பெரியவர்களுக்கிட்ட நல்ல ஒரு மதிப்பு மரியாதையோட நம்ம நடந்து கொள்ளும் பொழுது சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, அதே போல மகான்களுடைய வழிபாடு வைத்துக் கொள்ளும் பொழுது இந்த குரு வக்ர பெயர்ச்சி, இந்த குருவால வந்து நமக்கு நன்மைகள் நடைபெறும். இல்ல ஒரு சாதகம் இல்லாத சூழல்கள்லாம் நம்ம எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தையும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். குருன்னும் பொழுது நம்ம வாழ்க்கையை வந்து இவராலதான் எனக்கு வழிகாட்டினாரு, இவராலதான் என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு மேன்மை அடைந்தது அப்படின்னு சொல்றீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சர்ப்ரைஸ் பண்றது, அவங்க வாழ்க்கையை கஷ்டப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வது, அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணுவது, நல்லா வந்து வந்து ஒரு ஞான வழியில இருப்பாங்க இல்லையா இந்த ஆன்மீகவாதிகள், அதே போல இந்த சன்னியாசிகள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குலாம் நீங்க ஆடை தானம் எல்லாம் பண்ணலாம். ஒரு ஜோதிடம் சொல்பவர்களுக்கு, ஒரு மத குருமார்களுக்கு, பெரியவங்க நினைக்கிறீங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம வீட்டுல இருக்கிற பெரியவங்களை வந்து வழிபாடு பண்ண, அதாவது மதித்து அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது ரொம்ப விசேஷம். நல்லா கேட்டுக்கோங்க, வயதான தாய் தந்தையர்களை வந்து பராமரிப்பது, அவங்களை பார்த்துக் கொள்வதுலாம் விருத்த சம்ரக்ஷணம் பேர். விருத்த சம்ரக்ஷணம் வந்து ஒரு 100 பசுமாடுகளை வந்து பாதுகாக்க புண்ணியம் கிடைக்கும். அப்ப நம்ம வீட்டுல வயதான பெற்றோர்கள்லாம் இப்ப எடுத்துட்டு போய் முதியோர் இல்லத்துக்கெல்லாம் சேர்த்துறோம் பாருங்க. அந்த மாதிரி யாரும் தயவு செய்து சேர்த்துறாதீங்க. சனினாலே வயதில் மூத்தவர்கள் தான். ஒரு நிலையான செல்வ செழிப்பு வருமானம் இதெல்லாம் கொடுக்கணும்னா அவர் தான். குருனாலும் வயதான பெரியவர்கள் தான். சனியுடைய நன்மையையும் குருவுடைய பரிபூர்ண இதையும் கொடுக்கணும்னா வயதானவர்களை வந்து நம்ம முதல் பேணி காக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல குருனாலே 5ல இருந்து 11 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள், இந்த 11 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்க. பெற்றோர் இல்லாமல் ஆதரவு இல்லாமல் இருக்க குழந்தைகளுக்கு அந்த அன்னதானம் செய்வது இல்ல அந்த ஆசிரமங்களுக்கு அவங்களெல்லாம் சொல்லக்கூடாது, அவங்களாம் இறைவனின் குழந்தைகள் தான் சொல்லணும். அவங்கள அந்த அனாதைகள்லாம் நம்ம சொல்லக்கூடாது. இறைவனின் குழந்தைகள் கிட்ட நம்ம நிறைய வந்து அவங்களுக்கு ஒரு படிக்கிறதுக்கு ஒரு நோட் புக்கு, பேனா, பென்சில், அவங்களுக்கு வந்து ஒரு வஸ்திர தானம், யூனிஃபார்மு, அதே போல அவங்களுக்கு ஒரு ஃபீஸ் கட்டுவது, நோட் புக்கு, பேனா, பென்சில் சொன்ன மாதிரி வாங்கி கொடுப்பது. ஏன்னா குருனாலே பேரறிவாளன். அதனால நம்ம அவங்க அறிவு வளர்றதுக்கு தேவையான உதவிகளை செய்யும் பொழுது இந்த குருவானவர் நமக்கு இன்னும் வந்து சிறப்பான பலன்களை வந்து நம்மளுக்கு நிறைய வாரி வழங்குவார் இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்மளுக்கு சாதகமா இருந்தா இன்னும் நிறைய பலன்களை கொடுக்க போறாரு. அவரே வந்து கொஞ்சம் நம்மளுக்கு வந்து சாதகம் இல்லாம இருந்தா அந்த காலத்தில் கடந்து வரக்கூடிய தைரியத்தையும் கொடுக்க போறாரு. அதனால குருவுக்கான இந்த எளிமையான வழிபாடு இந்த குழந்தைகளுக்கு செய்யறது, நம்ம மற்றவர்களுக்கு செய்யறதுனா நேரடியாக அவங்க சென்றடையும். இதெல்லாம் சாத்வீக பரிகாரம், உடனே வந்து வேலை செய்யக்கூடியது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த குரு வக்ர பயிற்சியிலையும் நீங்க சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீனராசி லக்னக்கார அன்பர்கள் சிறப்பான பலன்களை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.